தம்பி பக்கம் போ தள்ளுப்பா அண்ணா எந்த பக்கம்

ನಮ್ಮ ಪಾತ್ ಆಪೋಸಿ ಅವ್ರ ಅವ್ರ ಮತ್ತೆ ಯಾವನ್ನ அவர் எதுவும் வரவேல இருக்க மாட்டோம் நாங்கள் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க எனக்கு மாஸ்டர் வந்து எனக்கு நான் நான் ரொம்ப இப்பதான் எல்லாருமே நாளைக்கு இது இல்லாமல் திமுக கவுன்சிலரு நான் ஸ்டே வாங்கி தரேன்னு ஒரு வீட்டுக்கு ஆறாயிரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறாயிரம் எங்களால் அவ்வளோ காசு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நான் ஸ்டோர் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் வசூல் பண்ணிட்டாரு திமுக கவுன்சில ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு வீடு மொத்தம் இப்பதா காலையில அண்ணன் வர சொன்னு பஸ்ல வந்து கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருந்தீங்கன்னா அண்ணன் பேசுவாருண்ண அண்ணன் அம்மா எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க அண்ணன் பேசுவாரு

எங்களால வேற எங்கேயும் போய் சமாளிக்க முடியாது அதுக்கு ஒரே முட்டா எங்களை அழிச்சிடுங்க நீங்க வேற இடம் எங்க மாதிரி எந்த உதவி நாங்க கேட்கல சார் அது வந்து எங்களுக்கு வேணும் எந்த உதவி நாங்க கேட்கல நாங்கள் இருக்கிற குடியிருப்பு மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதும் சார் அது போதும் சார் அது வந்து கிடையாது உங்களுக்கு நான் எந்த உதவி நாங்கள் கேட்கல சார் அவங்க கையில நாங்க இருக்கிற குடியிருப்பு எங்களுக்கு கொடுத்தா போதும் சார் காலையில இருந்து நாங்க மீட்டர் வருவாருன்னு கேட்டோம் வரல கலெக்டர் வருவாருன்னு கேட்டோம் ஒரு <laughs> மா <laughs> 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 <hans> <laughs> <laughs> <hans> என்னைய பாக்குறது இல்ல நான் பேசுறது கேட்டா போதும் போல பல இடங்களில் நம் மக்களை வந்து இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு என்ற பெயரிலே வாழ்விடங்களை விட்டு வீடுகளை இடித்து இடித்து சொந்த நாட்டுக்குள்ளே நம்மளை அகதிகளாக தொடர்ச்சியாக அவங்க அலைவிட்டு இருக்காங்க நீங்க இன்னைக்கு தான் இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க நான் இது மாதிரி பல வீடுகள் இடிக்கிற போராட்டத்தில் பங்கேற்ற ஒருத்தன் அதனால தைரியமா இருங்க நீங்க அழுது கதறி இந்த வீடு இடிப்பை தடுக்க முடியாது உங்களுக்கு யாருமே இல்லைன்னு நீங்க நினைக்காதீங்க நான் இருக்கேன் எனக்கு பின்னாடி பல லட்சக்கணக்கான மக்கள் உங்க பின்னாடி மீட்டோம் அவங்களை தான் இந்த வீடை இடிக்கணும் இவர்கள் ஒரு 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 முறையை வச்சுக்கிறாங்க எப்படின்னா யார் வழக்கு போட்டான்னு தெரியாது யாரோ போய் இது ஏறி ஆக்கிரமிப்பு அப்படின்னு ஒரு வழக்க போட்டு நம்ம பல முறை கேட்குறோம் இது ஏரி ஆக்கிரமிப்பு சரி ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள் ஆக்கிரமிக்கும் போது எங்கே போகிறது முத முதலாய் ஆக்கிரமிச்சு ஒரு கல்லை எடுத்து வச்சு வீடை கட்ட தொடங்கும் போது இது ஏறி இங்க வீடு கட்ட கூடாதுன்னு தடுத்திருந்தா என் மக்கள் வேற இடத்துக்கு போயிருப்பாங்க அப்ப இங்க கட்ட அனுமதிச்சு இந்த கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் இந்த கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த கட்சி மாவட்ட செயலாளர்கள் இங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாமல் எமது மக்கள் இங்கே குடியேறினார்களா ஆக்கிரமிப்பு இந்த மின் இணைப்பு கொடுத்தது யார் இந்த சாலையை போட்டது யார் அட்டை கொடுத்தது யார் வீட்டு வரி வாங்கியது யார் வாக்காளர் உரிமையை வாக்காளர் அட்டை கொடுத்தது யார் வரி வாங்கியது யார் இவ்வளவும் நாற்பது ஆண்டுகளா வாங்கிய ஒரு அரசு திடீர்னு ஒருத்தர் இப்ப என்ன பண்ணாங்கன்னா அரசுன்னு நம்ம எதிர்த்து அரசு எடுத்து போராடுவோம் ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கை போட்டு நீதிமன்ற உத்தரவு சட்டம் சொல்லிருச்சு நீதிமன்றம் சொல்லிருச்சு கோர்ட் சொல்லிருச்சு என்கிற இந்த இந்த முறையில் தான் பல வீடுகளை இடித்து இடித்து வெளியேற்றிருக்கிறாங்க இப்படி பல வீடுகள் இடிப்பு போராட்டத்திலே நின்று நின்று போராடி தடுத்தவன் என்கிற முறையில் சொல்கிறேன் இந்த தரவன் இந்த வீடை இடிக்க விடமாட்டோம் இடிக்க போகிறது இல்லை தைரியமாக இருக்கும் அது தீர்ப்பு எப்படியும் வரலாம் தீர்ப்பு தீர்ப்பு இருங்க ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நீங்க நீங்க பேசி வீடு இடிக்கிற தடுக்க முடியுமா ஒரு முடியாதுல அப்ப பேசாம இருக்கு நீங்க நீங்க சொல்றத கேக்குறத நான் நீங்க என்ன சொல்ல என்ன பண்ணு என்ன பண்ணியோ பேச பேசு இங்க பாருங்க பல இடம் இங்கே மட்டுமா அங்க மதுரையில ஏர்போர்ட் கட்டுறதுக்கு வீடு அடிச்சு கூப்பிட்டு இருக்கான் வாங்க அப்படின்னு முல்லை நகருக்கு ஓடி அப்படிங்கிறான் ஏனோ இதேதான் வேலை இந்த நிலத்திலிருந்து நம்ம மக்களை செம்மஞ்சேரி கண்ணகி நகர் கல்லுக்குட்டை பெரும்பாக்கத்திற்கு வெளியேற்றியவர்கள் இந்த இவர்கள் தான் இது ஒரு ஏரி ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி இடிக்க வர இவர்கள் தான் பரந்தூர்ல பனிரெண்டு ஏரியை தூத்து விட்டு ஏர்போர்ட் கட்டுறதுக்கு துடிக்கிறார்கள் இவர்கள் தான் நீங்க வல்லூர் கட்டம் பார்த்திருக்கீங்க அது ஏரிய தூத்து தான் கட்டப்பட்டிருக்கு இப்ப நான் ஒரு வழக்கு போட்டேன் ஏரியாவுக்கு பேர் அது லேக் ஏரியா தான் அதை தூத்துட்டு தான் இங்க கட்டடம் எல்லாம் கட்டிருக்கு இடிங்கன்னு வழக்கு போட்டா நீதிமன்றம் என்ன சொல்லும் இடிங்கன்னு சொல்லுமா சொல்லாது ஏன்னா அங்க வசதி படைத்தவர்கள் பணக்காரர்கள் அரசியல் செல்வாக்குள்ளவர்கள் வாழ்கிறார்கள் இங்க அடித்தட்டு மக்கள் உழைக்கும் மக்கள் அவங்க சொல்ற மாதிரி தின வீட்டு வேலை செஞ்சு வாழ்கிற மக்கள் நமக்கு என்ற அதிகாரம் இல்லை ஆள் இல்லை குரல் எழுப்ப ஒருத்தனும் இல்லை ஆனால் உங்கள் உடன் பிறந்தவன் ஒருவன் இருக்கிறேங்கிற இதை மட்டும் நீ எனக்கு மறந்துடாது ராத்திரியோட ராத்திரியா இடிக்க வந்தாலும் ராத்திரியோட ராத்திரியா வண்டி எடுத்துட்டு வருவேன் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் எங்கே இருந்தாலும் நான் வர தாமதமானாலும் என் பிள்ளைகள் என் தம்பி தங்கச்சியல் உடனே வந்து நிற்பான் நம்மளை தான் வீடை இடிக்கணும் தொடணும் அவன் நோட்டீஸ் ஓட்டுனது ஓட்டுனதா தான் இருக்கும் ஓன்னு பண்ண முடியாது நீங்க தைரியமா மட்டும் அழுவது கதறுவது கண்ணீர் வடிப்பதை முதல்ல நிறுத்துங்க அதனால எதையும் சாதிக்க முடியாது நீங்க ஒருத்தர் ஒருத்தர் உயிர் விட்டுருக்காரு அதனால என்ன பயன் அந்த குடும்பம் நடுத்தர நின்னு அழுகுறது நம்ம எல்லாம் அழுகுறதை தவிர எதையும் சாதிக்க முடியாது ஏன்னா உயிருக்கு மதிப்பளிக்காத ஆட்சியாளர்கள் இது உயிருக்கு மதிப்பே தர மாட்டாங்க நம்ம ஒன்றிணைந்து மொத்தமா நின்னு போராடுவோம் கைதி பண்ணி போகலாம் வரலாம் அதெல்லாம் நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க நீங்க நாலாயிரம் பேர் இருக்கும்னு நினைக்காதீங்க நாங்க பல லட்சம் பேர் உங்க பின்னாடி மட்டும் மனசு வச்சுட்டு தைரியமா இருக்க அழாதீங்க அழுது புலம்புறத முதல்ல கைவிடுங்க உறுதியா கைவிடுங்க இடிக்க முடியாது இடிக்க தொடங்கினா அடுத்த நொடி நாங்க நிற்ப நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க பாத்துக்கலாம் தைரியமா மட்டும் இருக்கு யாரு வந்து கேக்கல யாரு வந்து கேட்கல கேட்க மாட்டாங்க கேட்கறதுதான் நாங்க இருக்கோம் நான் இருக்கேன் நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க தைரியமா இருங்க பல வீடுகள் இப்படிதான் இடிச்சாங்க அங்க ஓடி போய் ஓடி போய் நின்று நின்று போராடி தடுத்துக்கேன் இதையும் தடுப்பேன் நீங்க நம்பிக்கையோட நம்புங்க வேற நீ என்ன கேட்ட வா வேற நீங்க கேள்வி ஏதாச்சும்

ஏ ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்தணும்னா ஏரி நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னா இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் முடிவு தான் வரணும் ஏற்கனவே இந்த இடத்தை ஆக்கிரமிக்க இந்த இடத்தை இடம் பட்டா ஊருக்கு பிரித்து வித்தது யார் இந்த கட்சிக்காரர்கள் கட்சியில் இருந்த பொறுப்பில் இருந்தவர்கள் தானே தம்பி உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன் என்ன தானே அப்போ திடீர்னு இது ஆக்கிரமிப்பு நீடினா நாற்பது வருஷமாக தெரியாத அந்த ஆக்கிரமிப்பு இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் புதிதாக யாரும் ஆக்கிரமிப்பாங்க ஆக்கிரமிக்காம தடுங்க இதுதான் இருக்க முடியுமே ஒழிய ஏற்கனவே வீடு கட்டி வாழற பண்ணி எம் எம்டி காலனின்னு ஒண்ணு இருக்குது குடியிருப்புகள் அது ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு திருவள்ளூர்ல நீதிமன்றம் தான் கட்டப்பட்டிருக்கு மதுரை நீதிமன்றம் தான் கட்டப்பட்டிருக்கு வள்ளுவர் கோட்டை ஏரியை தூத்துட்டு தான் கட்டப்பட்டிருக்கு பல அரசு கட்டிடங்கள் தான் கட்டப்பட்டிருக்கு இப்ப ஏரியை தூத்துட்டு தான் நீங்க ஏர்போர்ட் கட்ட துடிக்கிறீங்க திருச்சி விண்ணுறுதி நிலையம் விரிவாக்கம் பண்ணிருக்காங்கல்ல இப்ப கட்டிருக்காங்கல்ல ஏர்போர்ட் அது ஏரியை தூத்துட்டு தான் கட்டிருக்கு இந்த மக்களை நாலாயிரம் வீடு இந்த வீட்டை வந்து இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு வீட்டுக்கு மேல அந்த வீட்டை குடியே இடிச்சு வெளியேற்றினா இந்த குழந்தை குட்டியில போட்டிக்கிட்டு எங்க போவாங்க இந்த மக்கள் இருபத்தி ஓரா இருபத்தி ஒரு நாள் நீங்க காலி பண்ணலாம் வீடை இடிக்கிற காசையும் நீங்க கொடுக்கணும்னா இது எப்படி இருக்கு எப்படி இருக்கு இதெல்லாம் வந்து இது வந்து இது வந்து இது வந்து நம்பி வாக்கு செலுத்திய மக்களுக்கு செய்யற பச்சை துரோகம் இது கொடுங்கோன்மை இந்த செயலை கைவிட்டுட்டு போகணும் நீங்க ஏற்கனவே இருக்கிற நீர் நிலைகளை பாதுகாத்து வைங்க புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்குங்க புதிதாக யாரும் ஏறி நீர்நிலைகளை ஆக்கிரமிக்காம தடுங்க அதை செய்யணும் ஒவ்வொரு முறையும் மக்களின் வாழ்விடத்தை நீண்ட காலமாக நாற்பது ஐம்பது வருஷமா வாழ்கிற மக்களை அடித்தட்டு உழைக்கும் மக்களை அவங்களுக்கு யார் இல்லைங்கிற முறை இடிச்சு இடிச்சிட்டு வெளியேற்றி சொந்த நாட்டுக்குள்ளேயே எங்களை அகதிகளாக அலைய வைக்கிறீங்க எல்லா இடங்களிலையும் சிப்காடுக்கு தொழிற்சாலையில ரெண்டாயிரம் ஏக்கர் எடுக்கிறேன்னு அங்க இருக்கிற வேளாங்குடி மக்களை வெளியேற்றுறீங்க விண்ணுறுதி நிலையம் கட்டுறோம் நீங்க ரோடு போடுறோம் எட்டு வழி சாலை போடுறோம்னு வாழ்கிற இடத்துலலாம் எங்களை வாழ்கிற இடத்தை விட்டு வெளியேறி சொந்த நிலத்திலேயே நாங்கள் அகதிகளை அலைய வேண்டிய நிலமா இருக்குது இந்த இது இந்த செயல்களை ஆட்சியாளர்கள் கைவிடணும் நீதிமன்றம் சொன்னால் கேட்கணும்னா நீட்டை எழுத எழுதணுங்குது அதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா எது தானே நீங்க போராடுறீங்க நீதிமன்றம் சொல்கிறதெல்லாம் கேட்குதா கேக்குதா காவிரியில தமிழர்களுக்கு உரிய நதிநீரை கொடுன்னு கர்நாடக அரசுக்கு சொல்லுது கேக்குறாங்களா இந்த வீடு மக்கள் குடியிருப்பை இடிக்க கூடாது நாங்க இடிக்க விட போறது அது எப்படி தீர்ப்பு வந்தாலும் மக்களோடு மக்களா நின்று நாங்கள் இந்த வாழ்விடங்களை நாங்கள் வந்து இடிக்க விடாம தற்காத்து போராடுவோம் இதுதான் நாங்க எங்களால செய்ய முடிஞ்சதுதான் இடிக்க கூடாது இனிமேல் நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க இனிமேல் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்காம தடுங்க இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாத்து வைங்க சரி நான் கேட்கிறேன் நீங்க பள்ளிக்கரண ஏரிய குப்பை கொட்டி முன்னவே பள்ளிக்கரணை ஏரிய குப்பை கொட்டி முன்னு திமுக அதிமுக ஆட்சி தானே இந்த தலைவர்கள் தானே அதுக்கு யாரு பொறுப்பு இருக்கிறது யார் பொறுப்பு இருக்கிறது இங்க இருக்கிற கவுன்சிலர் இங்க இருக்க எம்எல்ஏக்கு தெரியாம மக்கள் குடியேறிட்டாங்களே அப்ப ஏரின்னு தெரியாதா இந்த மின்கம்பத்தை ஊண்ட வந்தவனுக்கு தெரியாதா அது ஏரின்னு இந்த மின் இணைப்பு கொடுக்க வந்தவங்களுக்கு எரிவாயு இணைப்பு குடும்ப வாக்காளர் உரிமை ஓட்டு உரிமை கொடுக்க வரும்போது வரி வாங்கும் போது தெரியாதா இந்த ரோடை போட்டவன் யாரு ரோடை போடும் போது இதுக்கு எதுக்கு ரோடு ஏன் கேட்கல வச்சா மரம் இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்கும் இந்த மரம் இன்னைக்கு வந்து திடீர்னு வீடக்க வீடுக்கு ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு இடினா என்ன அர்த்தம் சரி இடிச்சு எடுத்துட்ட ஏரி புரியாத என்ன வாக்க போற சொந்த நாட்டுக்குள்ள என் மக்களை நீங்க அகதியாக்கி வேலையை விடுறீங்க ஒரு நாள் இதே மாதிரி ஆட்சியாளர்கள் நீங்க அகதிகளை சுத்துற காலம் வரும் இந்த மாதிரி முதல்ல பெரிய அதிகாரம் அல்லல் பட்டு ஆட்டாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் என் மக்கள் சிந்திய கண்ணீர் எவ்வளவு அதிகாரத்தையும் வீழ்த்தும் உலகத்திலே மிக கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீருங்கிறான் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு செய்யணும் சும்மா தேவையில்லாமல் இதே இடிக்கிறது எத்தனை இடத்துல நீங்க அடிச்சீங்க ஆதி குடிகள் வாழ்ந்த கூவாத்து கரையில இருந்த எல்லா வீடுகளும் அடிச்சு செம்மஞ்சேரி கண்ணகினர் கழுக்கொட்டையை விட்ட எத்தனை வீடு ஒரே கேள்விதான் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிக்கும் போதே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அன்னைக்கு இந்த ரெண்டு கட்சியும் ஆடந்துகிட்டு இருந்துச்சு ஒன்னு தீம்கா இருந்துச்சு இல்லை ஆக்கி கருச்சு உங்களுக்கு தெரியாம ஏன் மக்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்களா முதல்ல இந்த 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 செயலை கைவிடணும் ஆயிரக்கணக்கான காவல்துறையை நிறுத்தி அப்ப மக்கள் எல்லாம் அடிச்சு வண்டியில ஏத்தி கைது பண்ணி ஆத்து மணன் அள்ளி தின்ன மலையை நொறுக்கி வித்தவெல்லாம் கல்குவாரி ஓனர் தைரியமா இருங்க அழாதீங்க நீங்க அழுது கத்துறதுனால அவங்க இடிக்காம இருக்க போறது ஒற்றுமையை மட்டும் இருங்க பாத்துக்கலாம் வேற என்ன பகுதி மக்களை வெளியேற்றணும் எங்களுக்கு எண்ணம் கிடையாது அரசோட என்ன கிடையாது ஆனா நீதிமன்றம் தூமோட்டவா இந்த வழக்கு எடுத்திருக்கு இது வச்சிருக்கு நாங்க அரசு நீதிமன்றம் சொல்லுங்க நீதிமன்றம் எல்லாத்தையும் அங்க சொல்லுது நீதிமன்றம் சொல்லுது இப்போ நான் குடிக்கிறது மது மூடுன்னு ஒரு வழக்கு போட்டோம் மது மூடுன்னு வழக்கு போட்டோம் அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது நீதிமன்றம் நீட்டு வேணாம்னு அரசு வழக்கு போடுது அது அரசின் கொள்கை முடிவு நீட்டு எழுதுன்னு நீதிமன்றம் சொல்லுது குடிக்கிறதுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது மக்கள் மாணவர்கள் படிக்கிறத தலையிடுது ரெண்டையும் ஒரே நீதிமன்றம் தான் சொல்லுது இப்போ நான் இதை கேட்கறதா எதிர்க்கிறதா சொல்லுங்க கேட்கறதா எதிர்க்கிறதா ஏற்கிறதா எதிர்க்கிறதா அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாது டாஸ்மாக மூட முடியாது மூட சொல்ல முடியாதுன்னு சொல்லுது அந்த நீ தீர்ப்பை நான் ஏற்கவா எதிர்க்கவா நீ நீதிமன்றத்தின் வாயிலாக சொல்ல வைக்கிற மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்கு தம்பி உலகத்துல எந்த நீதியும் இருக்கு ஆனா மனம் சொல்லுகிற மனசான் ஒரு நீதி தம்பி இருக்கிற நீர்நிலைகளை தூர்வாரி பராமரிங்க தம்பி புதிதாக யாரும் நீர்நிலைகளை ஏரி குளங்களை ஆக்கிரமிக்காம பாதுகாங்க அதான் செய்யணும் நாற்பது வருஷம் கழிச்சு அறுபது வருஷம் கழிச்சு சில இடங்கள்லாம் நூறு ஆண்டுகள் வாழ்ந்த இடங்களை ஆக்கிரமிப்பு எடுக்கிறீங்க கரூர்ல நூறு ஆண்டா வாழ்ந்தது கோயில் இடம் கோயிலுக்கு எதுக்கு அறுபதாயிரம் ஏக்கர் எழுபதாயிரம் ஏக்கர் லட்சம் ஏக்கர் சாமி கடிச்சாங்க கடவுள் கடிச்ச கடவுள்கிட்ட போய் எனக்கு வாழ ஒரு இடம் கொடுன்னு கேட்கிறான் ஆண்டவனையும் கொடுத்தாலும் இந்த ஆடரவையும் கொடுக்க மாட்டான் பொழுது என்ன பிரச்சனை உனக்கு கோயில் இடம் கோயில் இடம் கோயில் கதுக்கு இடம் கோயில் கதுக்கு இடம் மக்கள் குடியிருக்கிறதுக்கு இல்லாத இடம் கோயில் கதுக்கு கரூர்ல அதே பிரச்சனை இன்னும் போராடிக்கிட்டு இருக்கான் வரியலா மேல் மாவில ஒன்றரை வருஷமா போராடிட்டு இருக்கான் வரியலா எங்கூட விலை நிலத்தை ரெண்டாயிரம் ஏக்கர் சிப்கார்டு தொழிற்சாலைக்கு எடுக்கிறான் நான் விலை நிலத்தை கொடுத்துருணும் குடியிருக்கிற வீட்டை கொடுத்துருணும் சரி இந்த வீடை இடிச்சிரு இடிச்சிரு என்ன வாக்கு வாங்கி சொல்லு இது ஏரியாக்கு போறியா இறந்திருக்காரு நான் அவசரப்பட்டாருன்னு சொல்றேன் இவங்க உயிருக்கு மதிப்பு கொடுப்பாங்களா இந்த ஆட்சியாளர் கொடுப்பாங்களா தீ தீக்குளிச்சும்பது பேர் மீனவர்கள் மீன் பிடிக்க போற இடத்துல செத்து இருக்கான் இருபது பேர் காட்டுக்குள்ளதுருக்கான் எவன் எழுதுகான் யாருக்கு வருவா யார் வருவா குடிச்சு செத்து இருந்தாருன்னா பத்து லட்சத்தோட வருவா அவர் வீடு அடிச்சு போடுறாருன்னு தூக்கில போட்டு தொங்கிட்டாரு பத்து பைசா தரமாட்டேன் வேற என்ன இப்ப நான் என்ன செய்யறது கள்ளச்சாரங்குடி சாகு சொல்றதா இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி ஈடிக்க கூடாது ஈடிக்க நாங்க விட மாட்டோம் எனக்கு ஒரு வேலையும் கிடையாது தம்பி ஒரு வேலையும் கிடையாது ஊர் ஊரா இந்த இத போற அங்க போனா மாஞ்சொல்லை மக்கள் அங்க போனா அண்ணன் வீடு இடிக்கிறான் இங்க வந்தா அண்ணன் என் நிலத்தை எடுக்கிறான் ஆனா நம்ம ஆள் சொல்வாரு சூப்பருங்கிறாங்க மக்கள் எங்க கூட வாங்க இந்த மக்களை சொல்ல சொல்லுங்க சூப்பர்னு ஒரு தடவை அழாம இருங்க உங்களுக்கு கூட பிறந்த ஒருத்தர் இருக்கேன் உங்க வயிற்றுல பிறந்த மகன் ஒருத்தர் இருக்கேன் என்னை தாண்டி தான் இந்த வீடை இருக்கணும் நம்பிக்கையோட நாங்க எங்களால முடிஞ்சதை உதவுவோம் அரசு உதவுமா நீங்க மறியல் பண்ணி என்ன நிம்மதியா வீட்டுக்கு போங்க உங்களுக்கு ஒரு நிமிடம் என் தம்பி இங்க தான் இருக்கிறாங்க உடனே உடனே என்ன கூப்பிடுவாங்க அடுத்த நொடி இங்க வருவேன் அதிகபட்சமா நான் வர ஒன்றரை மணி நேரம் ஆகும்

தள்ளி தள்ளுப்பா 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 தம்பி

i